ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, ஆண்டவரை நிறைய பேர் ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமும் கூட விடுதலையே அடையாமல் இருக்கிறாங்க அப்படின்னா எதனால அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான குழப்பம் இருக்கும். எதனால அப்படின்னா, வேதத்தில் போட்டிருக்கு, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அப்படின்னு போட்டிருக்குது. ஆமாங்க, நம்ம நிறைய பேர் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடமைக்காக வேதத்தை வாசித்து அதில் ஒரு புரிதலே இல்லாமல் ஏதோ நான் டெய்லி பைபிள் படிக்கிறேன், டெய்லி நான் வந்து ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனால் எந்த ஒரு பிரயோஜனமுமே இருக்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நீங்கள் சத்தியத்தை சத்தியத்தின்படி அறிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை சுற்றில இருக்கிற அந்த போராட்டத்திலிருந்து ஒரு விடுதலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இனி வருகிற நாட்கள்லையாவது நீங்கள் சத்தியத்தை அறிஞ்சு அதிலிருந்து விடுதலையாக பாருங்கள். ஏன்னா வேதத்தில் போட்டிருக்குது, நீங்கள் சத்தியத்தை அறிவீங்க அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அப்படின்னு. உங்களுக்கு விடுதலை வேணும் அப்படின்னா வேத வசனமாகிய சத்தியத்தை அறிஞ்சுக்கோங்க, விடுதலையோடு வாழுங்க. Thank you, God bless you.